ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட் டைம் நம்ம SundarMoni lifestyle பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இப்போ எங்கே கிளம்பியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சொந்த ஊருக்கு தான் போகிறோம். ரொம்ப நாள் கழித்து போகிறோம். அங்கே போயிட்டு என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே கண்டினியூவாக பார்க்கலாம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் எங்கள் ஊருடைய என்ட்ரன்ஸு. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஏரி இருக்கும். அந்த ஏரியை தாண்டி தான் நம்ம வந்து ஊருக்குள்ளே போகணும். ஒரு காலத்தில் வந்து சண்டை போட்டு இந்த ஏரி சைடெல்லாம் வந்துட்டேன். கோவத்தில் நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரிலாம் சண்டை போட்டுலாம் வந்த காலம்லாம் உண்டு. ஆனால் வந்து பாதி வழியிலே பயந்துக்கிட்டு திரும்ப ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டேன். ஏன்னா பாதி ஏரியில் வந்து கொஞ்சம் பயமாயிருச்சு, தனியாக வரவோ கொஞ்சம் ஒரு மாதிரி பயமாயிருச்சு. அதனால் ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டேன் பயந்துக்கிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பா பிறந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் இருந்திருக்கும். அப்போ வந்து இந்த ஏரியில் வந்து மீன் பிடிச்சிக்கிட்டு எல்லோரும் ஃபேமிலியாக வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அந்த லைஃப்பில் நிஜமாவே ரொம்ப நல்ல லைஃபு. ஆனால் இப்போ வந்து அதை மிஸ் பண்ண ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. இப்போது ஒரு விஷயத்த வந்து நம்ம அடையணுன்னா இருக்கிற விஷயத்த இழந்தால் மட்டும்தான் இன்னொரு விஷயத்த அடைய முடியும். அந்த மாதிரி தான், அந்த மாதிரி இதனால தான் சில விஷயத்துலலாம் இழக்க வேண்டியதாயிருச்சு, வேறு வழி இல்லை. ஓகேவா? சரி வாங்க, இதுதாங்க நம்ம ஊர் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேவா? நம்ம ஊர் எப்படி இருக்குதுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்லேயே சொல்லிவிடுங்க. ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ரெட் கலர் ஹார்ட்டை போட்டுருங்க கமெண்ட்டில்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி தோட்டம்.
தோட்டம்,
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாழை மரம் செடி நான் வச்சது தான் இது.
நீ சொன்னதான் உங்களுக்கு வாழை மரம் தெரியும்ல?
வாழை மரம் அதாவது நான் வச்சது இது, ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோ எலுமிச்சை செடி, அதுக்கப்புறம் மாங்காய் மரம். இங்கே பாருங்கள், வாழை கொலை கொலை பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த சைடு பாருங்கள், ஒரு கொலை இருக்குது.
வாழைத்தாறு, வாழைப்பழம், கற்பூர வாழை.
வாழைத்தார், கற்பூர வாழை.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அந்த பன்னீர் ரோஸ் இல்லையா, அந்த செடி வாங்கிட்டு வந்து வச்சது ஆசையாக ஒவ்வொரு செடியும் வாங்கிட்டு வந்து வச்சு. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு செடியும் ஆசையாக வாங்கிட்டு வச்சேன். இது என்ன பூச்சி அரிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ரோஸ் செடியில். நம்ம இருக்கிற வரைக்கும் ஒழுங்காக இருந்துச்சு. அப்புறம் இது வந்து அந்த குட்டி குட்டி ரெட் கலர் ரோஸ் வரும் இல்லையா, அந்த மல்லிகைப்பூலெல்லாம் வச்சு கட்டுவாங்களே, மல்லி முல்லையிலலாம் அந்த குட்டி குட்டி ரோஸ், அந்த செடி இது. அப்புறமா இது வந்து அந்த அடுக்கு செம்பருத்தி அந்த செடி. இது எலுமிச்சை பழம். இது ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் வச்சு, இதுவும் வளருது வளருது, இன்னமும் வளரவே இல்லை. இந்த அளவுக்கு தான் வளர்ந்துருக்குது. அப்புறம் வேறு ஏதோ வச்சோம், எல்லோ கலர் ரோஸ் வச்சோம், அது எங்கேன்னு தெரில, ஆளை காணோம். அதை எடுத்து போட்டாங்க போல், சரியாக வரலன்னு சொல்லிட்டு.
கோயில்
அப்புறம் அது இந்த மாங்காய் செடி வச்சு ரொம்ப நாள் ஆகுது, அதுவும் இன்னும் வளராமலேயே இருக்குது. அந்த தென்னஞ்செடி வந்து கவர்மெண்ட்டில் கொடுத்தாங்க. பட் அதுவும் இன்னும் ரொம்ப லேட்டாக பொறுமையாக வளருது. ஏன்னா அந்த அளவுக்கு தண்ணி போகல, சரியாக அது வந்து பராமரிக்கலை, அதனால தான் இப்படி. இந்த வேப்பிலை செடிக்கு வந்து ரொம்ப பெரிய சென்டிமெண்ட்டே இருக்குது. ஏன்னா எனக்கு என் மாமியாருக்கும் சரியான சண்டை வந்துச்சு. இந்த வேப்பிலை செடி இருக்கவே கூடாது அப்படின்னு என் மாமியார் சொல்ல, இருந்தே ஆகணும்னு நான் சொல்ல, ஒரே சண்டை வீட்டில். ஆனால் அடம் பிடிச்சி தாங்க இந்த வேப்பிலை வைக்கல, அதுவாக தான் வந்துச்சு. சரி இருக்கட்டும் சாமி கும்பிட ஆகும் அப்படின்னு சொல்லி வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ செய்கிறதில்ல போல் மாமியார். சரி பரவாயில்ல விடுங்க. அப்புறம் இது இங்கே பாருங்கள், இங்கே ஒரு வாழை தார் விட்டுருக்கு. இது வந்து வேறு பழம். இது வந்து அந்த என்ன பழம் இது? ஏலக்கி தானே?
இது பாருங்கள், நம்ம வீட்டு முருங்கை மரம் தான்.
ஏலக்கி பழம் இது வந்து
எவ்வளோ பிஞ்சு விட்டுருக்கு பாருங்கள் முருங்கைக்காய்.
தெரியுதா? ஏலக்கி இது
சரியான முருங்கைக்காய் தான். இதுதான் நம்ம வீட்டு தோட்டம்.
இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? இந்த வீட்டில் தான் நான் கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் இங்கே தான் வாழ்ந்தேன். என்னுடைய சோகங்கள், என்னுடைய சந்தோஷங்கள் எல்லாமே இந்த வீடு வந்து நிறைய பார்த்துருக்குது. அதே மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் அந்த வீட்டில். சின்ன வீடாக இருந்தாலும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். என்னதான் இருந்தாலும் நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருந்தால் அது ஒரு சந்தோஷம் தானே. இப்போ நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். பட் அந்த அளவுக்குலாம் ஹாப்பியாக இல்லை, ஓகேவா? ஏன்னா அந்த அளவுக்கு வந்து தாராளமாக இல்லை வீடு வந்து. அதனால் வந்து எனக்கு ஏதோ ஹாப்பியாக இல்லாத மாதிரியே ஒரு ஃபீலு. என்ன தான் நான் சொந்த வீட்டில் இருந்தாலும் ஜாலியாக இருந்துச்சு. நான் நினச்ச சந்தோஷங்கள்லாம் அங்கே நிறைவேறுச்சு, ஓகேவா? ஆனால் இந்த வீட்டில் அது கிடைக்கலன்ற மாதிரி ஒரு ஃபீல்.
எதுக்கு புடவை கட்டி வச்சுக்கன்னா ஒட்டரை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது கோணி பயிர் போடுறதுக்கு பதில் புடவையும் கட்டி வச்சுருக்கோம்.
அப்புறம் இது பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் என்னுடைய கல்யாணத்துக்கு வந்து எங்கள் வீட்டில் சீராக கொடுத்த பாத்திரமெல்லாம் இருக்குது. அது ஏன் வந்து துணி போட்டு கட்டி வச்சுருக்கேன் அப்படின்னா அழுக்கு படியாமல் இருக்கணுன்றதுக்காண்டி தான் கட்டி வச்சுருக்கேன்.
அது அப்புறமா பேசிக்கலாம், ஓகேவா?
அது வந்து கோணி வந்து வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி வேஸ்ட்டு துணி தான் நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த துணியெல்லாம் போட்டு கட்டி வச்சு பாதுகாப்பாக வச்சுருக்கேன்.
வாய்ஸ் கட் பண்ணிட்டு தானே இது பண்ணுவ? அவன்லாம் கத்தினுக்கிறான்.
ஏன்னா தாய் வீட்டு சீதனம் இல்லையா, பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதை வந்து அந்த அளவுக்கு பத்திரப்படுத்தி வச்சுருக்கேன்.
ஆனால் நிஜமாவே வந்து எனக்கு இந்த வீடு பெட்டரா அந்த வீடு பெட்டரானா எனக்கு சொந்த வீடு தான் பெட்டருன்னு சொல்லுவேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டே இல்லையா, அதனால் வந்து சண்டே ஸ்பெஷல் வந்து நம்ம வீட்டில் இன்றைக்கி சிக்கன் கிரேவி தான். அதுவும் இல்லாமல் நம்மளுடைய சொந்த வீட்டுக்கு வந்து வந்திருக்கோம் ரொம்ப நாள் கழித்து. அங்கே வந்து நான் சமைச்சி ஒரு 1 இயர் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த வீட்டுட்டு போகும்போது சமைச்சது. அதுக்கப்புறம் நான் இங்கே வரவும் இல்லை, சரியாக போகவும் இல்லை. பொங்கலுக்கு வந்தேன் லாஸ்ட் டைம். பொங்கலுக்கு வந்து அப்போவும் நான் சரியாக சமையல் பண்ணல, மாமியாரே தான் சமைச்சாங்க. பட் ரொம்ப நாள் கழித்து இந்த வீட்டில் வந்து சமைக்க போகிறேன். அதனால் எனக்கு ரொம்ப ஹாப்பி. அது ஒரு ஃபீலாக இருந்துச்சு. இப்போ என்ன தோணுதுன்னா, நம்ம அந்த வீட்டுக்கு போனது இங்கேயே இருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் எனக்குள்ளே வருது. என்னடா இது, நம்ம சொந்த வீட்டில் இருந்தாலும் சின்ன வீட்டில் இருந்தாலும் நம்ம வந்து நமக்கேற்ற வசதியாக நம்ம இருந்தோம். ஆனால் நான் இப்போ இருக்கிற வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன வீடு தாங்க. அது கொடுக்குற ரெண்ட்டுமே வந்து நான் ரொம்ப அதிகமாக தான் கொடுக்குறேன். நான் இருக்கிற வீட்டுக்கும் அந்த ரெண்ட்டுக்கும் வந்து சம்மந்தமே இல்லை. ஏன்னா ரொம்ப அதிகமாக தான் கொடுக்குறேன். சரி, வேறு வழி இல்லை. சரி வாங்க, சிக்கன் கிரேவி எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம்லாம் போட்டாச்சு, எண்ணெய் ஊற்றி வெங்காயம்லாம் போட்டாச்சு. அப்புறம் என்னது பாருங்கள், நம்ம சமையல் மாஸ்டர் யார் பார்த்தீங்கன்னா மோனி அவர்கள் தான் சமையல் மாஸ்டர். பார்த்தீங்களா? இப்போ நம்ம சண்டே ஆனாவே நம்ம நான்வெஜ் எடுத்து சாப்பிடுவோம், ஓகேங்களா? அதுமாரி தான் இப்போ நாங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். வந்து இங்கே கறி எடுத்துகிட்டு வந்து இப்போது நாங்கள் குழம்பு செஞ்சு சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க, சாப்பிட்லாம் வாங்க. ஃபுல்லாக செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீடியோவில் சொல்கிறோம் பாருங்கள். என்ன இது பாருங்கள், ஒரு கறி குழம்பு வைக்கிறதுக்கே எவ்வளோ சங்கி மாரி மூஞ்சி எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாம் எப்படி நாலு வீட்டுக்கு சாப்பாடு ஆக்கி, இல்லை வேறு எதுனா வேலைக்கு போனால் எங்கேருந்து இதெல்லாம் வேலை செய்யும் பாருங்கள், மூஞ்சி பாருங்கள்.
மூட்டு வேலை பாரு.
பார்த்தீங்களா? உடம்பு வந்து சுறுசுறுப்பு வரலை.
நீ ரொம்ப சுறுசுறுப்பு அதிகம், என்கிட்ட பேசாத. நீ ஒரு சுத்த சோம்பேறி.
சுறுசுறுப்பு வரணும்னா நல்லா வீட்டில் வேலை செய்யணும், அப்போ தான் சுறுசுறுப்பு வரும்.
போடலாம்.
அந்த கறி குழம்பு செய்ய அமைதியாக இருக்கு. எதுனே பேசுறியா பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்ததுமே இன்னொரு விஷயம் இருக்குது, ஓகேவா? நம்ம மோனிக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண போகிறோம். அதாவது ஃபேமிலி பிளான் பண்ண போகிறோம், ஓகேங்களா? அதை பற்றி நாங்கள் அது ஒரு வீடியோ தனியாக போடுறோம், பாருங்கள் நீங்கள். இப்போது வந்து டிஷ் நம்ம சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறோம் அதை பற்றி மட்டும் பேசுவோம். அந்த வீடியோ வந்து அப்போ போடும் போதும் பாருங்கள் நீங்களே எப்படி இருக்குன்னு.
உப்பு எடு.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி விதங்கிடுச்சு, ஓகேவா? நல்லா விதங்கிடுச்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு தக்காளி விதங்கணும். என்ன போடணும்பா எனக்கு தெரியாதா? நானே சொல்லிட்டா? சொல்லு வாய் தந்து. இப்படி மூஞ்சி வச்சு செஞ்சால் எப்படி நல்லாயிருக்கும் குழம்பு? நல்லா இருக்காது.
சாப்பிடாத,
சரி சாப்பிட மாட்டேன்.
சாப்பிடக்கூடாது.
ஓகே, சாப்பிட மாட்டேன். நல்ல ஒரு தெம்பாக செய்யணும், புரியுதா? சமையலாச்சும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஒரு சொங்கி மெரிந்துட்டு செஞ்சால் வேலைக்கு ஆகாது. அதெல்லாம் பேசணும். பாருங்கள், சிக்கன்லேயே இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் நம்ம பிராய்லருன்னு சொல்லுவாங்களே, அது கிடையாது. இது வந்து லிங்காபுரம். லிங்காபுரம்ன்றது வந்து அது ஒரு வகையான வெள்ளைக்கோழி தான். இருந்தாலும் இது வந்து பிராய்லரோட கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
மோனி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கலரத்துக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. கிளறத்துக்கு நம்ம அப்படியே கிளறி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு மிளகாய்த்தூள், அப்புறம் இந்த சிக்கன் மசாலா இதெல்லாம் ஆட் பண்ணோம்னா ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்ற வேண்டியது தான். இப்படி தானேப்பா? ஆ ஹலோ, உங்கள்கிட்ட தானே பேசிட்டுருக்கேன். ஹலோ, சிக்கன் மசாலா, சிக்கன் மசாலா போட்டாச்சு. சிக்கன் மசாலாவை போட்டுட்டு சரி அப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டும்னு சொல்லிட்டு மூடி வைக்கிறாங்க மோனி. பாருங்கள்.
அந்த ஸ்மெல்லு அதில் நல்லா இதுவாகி வரும். ஏன்னா அந்த ஸ்மெல்லு வந்து அதில் வந்து நல்லா ஊறி கறியும் வந்து இது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும்.
கேட்டுக்கோங்க.
அதனால் கொஞ்சம் கறியும் கொஞ்ச நேரம் இதுலேயே வந்து எண்ணெயிலே வேகட்டும். அப்போ தான் கொஞ்சம் சாப்பிட நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும்.
ஆமாம், கேட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து லிங்காவரம் கோழி, அதனால் வந்து ஹார்டாக இருக்கும். ஓகேங்களா? சரி, இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாம் இருங்க எப்படி இருக்குன்னு.
ஸ்மெல்லு பார்த்தியா செம்மையாக இருக்கு.
என்ன பண்ண?
ஸ்மெல் பண்ணு. இதுலேயே எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தியா? செம்மையாக இருக்கு.
சத்தமாக பேசு. என்ன பேசுறேன்னே கேட்கல. மிளகாய்த்தூள் தூவி விட்டாச்சு. மட்டமாக போடு.
மிளகாய்த்தூள் தூவி விட்டு இப்போ அப்படியே கிளறி விடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏன் முதல்ல சிக்கன் மசாலா போட்டு முதல்ல கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு ஏன் அப்புறமா மிளகாய்த்தூள் போடுறேன்னு சொல்லிட்டு கேட்கலாம் நீங்கள். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது சிக்கன் மசாலா போட்டு கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சோம்னா அந்த கறியிலிருந்தே தண்ணி விடும். தண்ணி விட்டுச்சுன்னா கொஞ்சம் அந்த சிக்கன் மசாலா கொஞ்சம் அப்படியே அது கூட ஊறிச்சுன்னா நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட் வந்து. அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து மிளகாய்த்தூள் போட்டு அது தண்ணி ஊற்றி விட்டு மூடி விட்டோம்னா அவ்வளோதான், நல்லாயிருக்கும். ஓகேங்களா?
சூப்பராக இருக்குல்ல?
இப்போ நம்ம பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும்னு சொல்லிட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கரெக்டாக வெந்துட்டுருக்கும், குழம்பும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் மூடி வச்சுட்டு போனோம்ல, இப்போ அது வந்து கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா?
கொத்தமல்லி எல்லாம் போட்டாச்சு.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொத்தமல்லி எல்லாம் போட்டாச்சு, சூப்பராக இருக்குங்களே. பார்க்கும்போதே சாப்பிடலாம் சாப்பிடலாம் போல இருக்குது. பாருங்கள் மோனியை பேசுப்பா நீ. சிரிப்பு வருதா?
இல்லை, கிரேவி சூப்பராக வந்திருக்கே, அதனால சிரிக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. ஓகே,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இட்லி வந்துட்டு இருக்கு பாருங்க, எப்படி பூ மாதிரி வந்துட்டு இருக்கு பாருங்க இட்லி. நெக்ஸ்ட்டு
இட்லி வித் கறி குழம்பு சூப்பராக இருக்கும்.
இட்லி வித் கறி குழம்பு சூப்பராக இருக்கும்.
டேஸ்ட்டு காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இட்லி கறி குழம்புலாம் வந்து எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. வாங்க நீங்களும் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிட வாங்க மறக்காமல். அதுக்கப்புறம் இட்லி வித் கறி குழம்பு காம்பினேஷன் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ, அதே மாதிரி கறி குழம்பு தோசை வித் காம்பினேஷன் யாருக்கு பிடிக்குமோ மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. சிக்கன் கிரேவி இன்றைக்கி நிஜமாவே நான் நினைக்கல இந்த அளவுக்கு வரும்னு சொல்லிட்டு, நிஜமாவே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. அவர் என்ன சொல்லுவாருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, பார்க்கலாம். ஓகேவா?
நீங்களும் வந்து சாப்பிட்ட மாதிரியே சிக்கன் குழம்பு நினச்சிக்கிட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஓகே, அவர்கிட்ட இப்போ வந்து கேட்கலாம், என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். ஆனால் என்னை வெறுப்பேற்றுறதுக்காண்டியாவது நல்லா இல்லைன்ற பதில் வந்து அவர்கிட்ட இருந்து கண்டிப்பாக வரும். என்னை வெறுப்பேற்றுறாரா இல்லை நல்லபடியாக வந்து பதிலை சொல்கிறாரான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னப்பா எப்படிப்பா இருந்துச்சு கறி குழம்பு?
சூப்பராக இருக்குது உண்மையிலேயே.
நிஜமாக சூப்பராக இருக்கா?
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்குது.
சரி, ஓகே, thank you.
உண்மையிலேயே சத்தியமாக சூப்பராக இருக்குது.
சரி, ஓகே, ரொம்ப thanks. Okay friends, இதோட வந்து நம்ம வீடியோவை முடிச்சிக்கலாம். ஃபஸ்ட் டைம் SundarMoni lifestyleஐ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும்.